சற்று முன் வெளியான தகவல்: மத்திய அரசின் பரிசு, இனி 60 வயதுக்கு மேல் அனைவருக்கும் பென்ஷன், புதிய ஓய்வூதிய திட்டம். அது சொல்லி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். இந்த புதிய ஓய்வூதிய திட்டம் சமூக பாதுகாப்பை நோக்கி ஒரு முக்கியமான முயற்சியாக இருக்கும். இது சமூகத்தின் அனைத்து பிரிவுகளுக்கும் முதுமையில் பாதுகாப்பான வாழ்க்கையை வாழ்வதற்கான வாய்ப்பை வழங்க முடியும். யூனிவர்சல் ஓய்வூதிய திட்டத்தின் பல்வேறு முக்கிய அம்சங்கள் பற்றி இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். மத்திய அரசு விரைவில் அனைவரையும் உள்ளடக்கிய ஒரு புதிய உலகளாவிய ஓய்வூதிய திட்டத்தை அறிமுகம் செய்யும் என கடந்த சில நாட்களாக பல செய்திகள் வந்த வண்ணம் உள்ளன. இந்த புதிய திட்டம் யூனிவர்சல் பென்ஷன் திட்டம் என அழைக்கப்படும். யூனிவர்சல் ஓய்வூதிய திட்டத்தின் நோக்கம் வயதான காலத்தில் குடிமக்கள் அனைவரும் நிதி பாதுகாப்பை பெற வேண்டும் என்பதாகும். இந்த திட்டத்தின் மூலம் சம்பளம் பெறும் ஊழியர்கள், அமைப்பு சாரா துறையை சேர்ந்த தொழிலாளர்கள், சுய தொழில் செய்பவர்கள் மற்றும் கிக் தொழிலாளர்கள் ஆகியோரும் ஓய்வூதியத்தின் பலனை பெறுவார்கள். இந்த திட்டம் ஒரு தன்னார்வ திட்டமாக இருக்கும். அதாவது ஊழியர்கள் தங்கள் விருப்பப்படி இதில் பங்கேற்க முடியும். எனினும் இதில் அரசாங்கத்திடமிருந்து எந்த நிதி பங்களிப்பும் இருக்காது. தொழிலாளர் அமைச்சகம் இந்த திட்டத்தின் முன்மொழியை தயாரிக்க தொடங்கியுள்ளது. இது அமைப்புசாரா துறை தொழிலாளர்கள் மற்றும் கிக் தொழிலாளர்களுக்கும் ஓய்வூதிய வசதியை வழங்கும். இந்தியாவில் மூத்த குடிமக்களின் எண்ணிக்கை வேகமாக அதிகரித்து வருகிறது. இது சமூகம் மற்றும் அரசாங்கம் இரண்டிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். 2036ஆம் ஆண்டு வாக்கில் 60 வயதுக்கு மேற்பட்டவர்களின் எண்ணிக்கை 227 மில்லியனை எட்டும் என்று மதிப்பிட்டுள்ளது. இது நாட்டின் மொத்த மக்கள் தொகையில் 13% ஆக இருக்கும். உலகளாவிய ஓய்வூதிய திட்டம் முதுமையில் நிதி பாதுகாப்பை வழங்கும்.
தற்போது அடல் ஓய்வூதிய திட்டம் மற்றும் பிரதம மந்திரி ஸ்ரம் யோகி மன்தன் யோஜனா போன்ற பல்வேறு ஓய்வூதிய திட்டங்களை அரசாங்கம் செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டங்களின் கீழ் 60 வயதுக்கு பிறகு ஓய்வூதியம் கிடைக்கிறது. இந்த திட்டம் அமைப்புசாரா துறைகள் உட்பட அனைத்து குடிமக்களையும் உள்ளடக்கிய திட்டமாக இருக்கும். சம்பளம் பெறும் நபர்கள், தொழிலாளர்கள், தொழிலதிபர்கள், வணிகர்கள் என அனைவரும் இந்த திட்டத்தின் கீழ் பலன் பெறுவார்கள். இந்த திட்டம் முதுமையில் வழக்கமான வருமானத்தை உறுதி செய்யும். இது முதியவர்களுக்கு நிதி நெருக்கடியை தவிர்த்து அவர்களுக்கு நிதி பாதுகாப்பை அளிக்கும். இந்த ஓய்வூதிய திட்டத்தில் சேருவது தனிநபர்களின் விருப்பத்தை பொறுத்தது. இது மக்களுக்கு அதிக சுதந்திரத்தை வழங்கும். இது ஒரு தன்னார்வ திட்டமாகும். இதன் மூலம் அரசு ஏற்கனவே உள்ள ஓய்வூதிய திட்டங்களை ஒரே குடையின் கீழ் கொண்டு வரும் முயற்சியில் உள்ளது. இதன் மூலம் இது மிகவும் அணுகக்கூடியதாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். இந்த திட்டத்தில் அரசாங்கம் எந்தவித பங்களிப்பையும் அளிக்காது. ஆகையால் அது அரசாங்கத்தின் மீது ஒரு பெரிய நிதி சுமையை ஏற்படுத்தாது. தற்போதுள்ள ஊழியர் வருங்கால வைப்பு நிதி, தேசிய ஓய்வூதிய முறை போன்ற திட்டங்களில் அரசாங்கம் மற்றும் நிறுவனங்களின் பங்களிப்பு கிடைக்கிறது. இந்த திட்டம் ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் கீழ் கொண்டு வரப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதுள்ள சில முக்கிய ஓய்வூதிய திட்டங்களை இந்த புதிய ஓய்வூதிய திட்டம் ஒருங்கிணைக்கும் என கூறப்பட்டுள்ளது. பொறுப்பு: இந்த பதிவு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே எழுதப்பட்டுள்ளது. சமீபத்திய மற்றும் துல்லியமான தகவலுக்கு அதிகாரப்பூர்வ அரசாங்க தளங்களை அணுக பரிந்துரைக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் தேனியில் ரேஷன் கடையில் இலவசமாக அரிசி வாங்கினாலும் ஆட்டோவுக்கு 100 ரூபாய் செலவு செய்து கொண்டு வரும் நிலை ஏற்படுகிறது. அதேபோல் போதிய குடிநீர் விநியோகம் இல்லாததால் ஆழ்துளை நீரை குடம் ரூபாய் 2க்கும் வாங்குவதாக தேனி ஒண்டிவீரன் நகர் குடியிருப்போர் குமுறுகின்றனர். தேனி நகராட்சியில் 33 வார்டுகள் உள்ளன. இதில் பொம்மையகவுண்டர்பட்டி அருகே ஒண்டிவீரன் நகர் அமைந்துள்ளது. அங்கு சுமார் 180 குடும்பங்களை சேர்ந்த 700க்கும் அதிகமானோர் வசிக்கின்றனர். இந்த பகுதியில் வசிப்போர் 2 3, 4, 11, 12 ஆகிய வார்டுகளில் இடம் பெற்றுள்ளன. ஒண்டி வீரன் நகரில் 5 வார்டுகள் இணைந்து இருப்பதால் வார்டு கவுன்சிலர் யார் என்பதே தெரியாத நிலையில் பலர் உள்ளனர். குறைகள் நிவர்த்தி செய்ய யார் யாரிடம் முறையிட்டாலும் தீர்வு ஏற்படாமல் திருப்பி அனுப்பப்படுகின்றன. குடியிருப்போர் குரல் பகுதிக்காக அப்பகுதியில் வசிக்கும் மக்கள் கூறியதாவது: இந்த பகுதியில் 20 ஆண்டுகளுக்கு மேலாக பலர் வசிக்கின்றோம். குடிநீர் இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் சரிவர குடிநீர் வழங்குவதில்லை. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குடிநீர் குறைந்தளவு நேரமான அரை மணி நேரம் விநியோகிப்பதால் குடிநீர் பற்றாக்குறை தொடர்கிறது. அதேபோல் பிற பயன்பாட்டுக்கான தண்ணீர் தொட்டிகளில் மோட்டார் பம்பு செட்டுகள் பழுதாகி பராமரிப்பின்றி உள்ளன. குடிநீர் இல்லாததால் ஆழ்துளை சூழல் உள்ள வீடுகளில் குடம் ரூபாய் 2 என விலைக்கு வாங்கி பயன்படுத்தி வருகிறோம். இப்பகுதியில் குப்பை வாங்க, கழிவு நீர் கால்வாய் தூர்வார நகராட்சி பணியாளர்கள் வருவதில்லை. வீடுகளுக்கு அருகே சாக்கடைகள் நாங்களே தூர்வாருகிறோம். அதையும் அள்ளி செல்வதில்லை. இதனால் மீண்டும் சாக்கடையில் மண் சேர்ந்து கழிவு நீர் தேங்குகிறது. தேங்கும் நீர் மூலம் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டு பலர் நோய் தாக்குதலால் பாதிக்கப்படுகின்றனர். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.